Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஅமதஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் பயான் அப்படின்னா, நம்ம ஈத் பெருநாளைக்கு, அதாவது நோன்பு பெருநாளைக்கு நம்ம எப்போவுமே புது துணிகள் போடுவோம் இல்லையா? ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டில் வறுமை காரணத்தினால் ஹசைன் ஹுசைனுக்கு ஒரு துணிமணி கூட எடுக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னு இப்போ ச அந்த சம்பவத்தை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். நோன்பு பெருநாள் அன்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா வீட்டுக்கு போகிறாங்க காலையில். அப்போது வீட்டுக்கு வந்த அந்த அருமை தந்தை, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்த யார் பேரன் ஹசைன் ஹுசைன் இருவரும் ஒரே குசியாயிட்டாங்க. அப்போது அவர்கள் இருவரும் சோகத்தில் கண்களில் கண்ணீர் வடித்திருந்த நிலையில் பேரப்பிள்ளைகள் அருகில் வந்தபோது பிறகு புரிந்து கொண்டாங்க என்ன. அப்போது அன்பு மகள் ஃபாத்திமா அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. ஒன்றுமே புரியலை யாருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, தொழுகைக்காக கிளம்பி அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு ஹசன் ஹுசைனை சொல்லியிருக்காங்க. சரி பரவாயில்லையே, நான் குழந்தைகளை தொழுகைக்கு நான் அழைத்து போகிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும், உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், எனது அருமை தந்தையே, பிள்ளைகள் அணிவதற்கு புத்தாடைகள் வீட்டில் ஒன்றுமே இல்லை. இன்றைய நாளில் தங்கள் உம்மத்துகள் அனைவரும் புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து தொழ வரும்போது என் கண்மணிகளான அன்பு குழந்தைகள் கந்தல் உடைகளை அணிந்து கொண்டு எப்படி பள்ளிக்கு வருவார்கள்? ஆனால் இருவரும் தொழ போ போயே தீர்வோம் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்க. அதனால தான் நான் சோகத்தை அடக்க முடியாமல் உள்ளேன் தந்தையே அப்படின்னு மகள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்களிலேயும் கண்ணீர் வழிந்தோடியது. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அல்லாஹுவிடம் துவா செய்தார்கள். அப்பொழுது பார்த்தோம்னா ஹஜரத் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அங்கு வருகை புரிந்தார்கள். அவர்கள் கைகளில் இரண்டு புத்தம் புதிய துணிகள் இருந்தது. அது என்ன துணி அப்படின்னா, ஒன்று பச்சை நிறம், மற்றொன்று சிகப்பு நிறம். நபியே, இதோ உங்கள் பேர குழந்தைகளுக்காக அல்லாஹு அனுப்பி வைத்த இந்த துணிகளை கொடுத்தார்கள். அல்லாஹும் அல்லாஹுவின் உடனடி உதவிக்கு நன்றி செலுத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையை தமது அருமை பேர குழந்தைகளுக்கு கொடுத்தார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா இரு பெரும் பெரும் மகிழ்ச்சியில் ஓடி வந்து ஆளுக்கு ஒரு துணியை எடுத்துக்கொண்டார்கள். பச்சை துணியை ஹசன் ரலியா ரலியல்லாஹு அவர்களும் சிகப்பு துணியை ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களும் எடுத்துக்கொண்டார்கள். அப்போ இருவருக்கும் புத்தம் புதிய ஆடைகளை சந்தோஷமாக அணிவித்து மகிழ்ந்தார்கள் ஃபாத்திமா, யாரு தாயார்.
இக்காட்சியை எல்லாம் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. இதை கண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் தமது அருமை தந்தையை நோக்கி, ஏன் அழுகிறீர்கள் தந்தையே? காரணமே புரியாமல் கேட்டார்கள். எனது அருமை மகளே, ஹசன் பச்சை நிறத்தை தேர்ந்தெடுத்தது என்னன்னு தெரியுமா? அதன் காரணம் விஷம் கொடுக்கப்பட்டு கொல்லப்படுவார் அப்படின்னு. ஹுசைன் ரலியல்லாஹு சிகப்பை தேர்ந்தெடுத்தது ஏன் தெரியுமா? இரத்தம் சிந்தி சஹீதாக்கப்படுவார் என்ற ரகசியத்தை சொன்னார்கள். உடனே பொங்கி வரும் இந்த துக்கத்தை அடக்கி பொறுமை கொண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களில் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடியது. விதியை மாற்ற முடியுமா? தனது பேர குழந்தைகள் இருவரையும் தொழ பள்ளிக்கு அழைத்து சென்றார். இந்த பயான் மூலம் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? மகிழ்ச்சி பொங்கும் பெருநாள் அன்று சந்தோஷமான நேரத்தில் தனது கண்மணிகள் சோக முடிவுகள். இப்படி ஒரு த தாய் தந்தையின் ஒரு பெருநாள் அன்று சந்தோஷமாக இருக்கும்போது இப்படி ஒரு துக்கமான செய்தி கேட்டால் நம்மால் தாங்க முடியுமா? உள்ளத்தில் எவ்வளவு துக்கத்தையும் கவலையும் ஏற்படுத்தியிருக்கும் என்பதற்கு இது ஒரு அளவு கூற முடியுமா? அல்லாஹுக்காக அல்லாஹுவின் முடிவை பொருந்தி கொண்டவர்களாக தங்களை ஆக்கி கொண்டார்கள். எனது அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, இச்சம்பவத்தில் நீங்கள் படிப்பினை பெற்று துன்பங்களில் பொறுமை கொண்டவர்களாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று நமக்கு இந்த ஹதீஸ் மூலம் தெரியப்படுகிறது. ஒரு பெருநாள் அன்று சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் இப்படி ஒரு துக்கமான செய்தி கேட்டும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இந்த விதியை மாற்ற யாரால் யாரால் முடியும் என்று அவர்கள் பொறுமை காத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இதோடைய ஹதீஸ்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து பதிவுகளும் பிளேலிஸ்டில் இருக்குது. ஃபாத்திமாவுடைய வரலாறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தா வகீனா அதாபன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.